பெட்டில் இருந்துக்கிட்டு நல்லா செவத்துக்கு ஒட்டுற மாதிரி பெட் இருக்கணும். இல்லைன்னா தரையில் உட்காந்து செய்யணும். இப்போ இது மாதிரி உட்காந்துக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா நல்லா இடுப்பை கொண்டுட்டு போய் நல்லா கொண்டு போய் லாஸ்ட்டாக இந்த இது என்னது நம்ம சுவரோட சேர்த்துக்கணும். சேர்த்து இப்படி உட்காந்துக்கணும். நல்லா முடிஞ்ச வரையும் ஏறி உட்காந்துக்கிட்டு அப்புறம் ரெண்டு காலையும் நல்லா முழங்கால் அமுக்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணால் காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கணும், ஒட்டக்கூடாது. அகலமாக வச்சுக்கிட்டு இப்படியே இருக்கணும். இதுலேயும் முதுகு தான் வளையணும். கழுத்து முதுகு இப்படி மேல் முதுகெல்லாம் வளைக்கக்கூடாது. கீழே உள்ள இடுப்பு இருக்குல்ல, இந்த இடுப்பை தான் வளைக்கணும். இப்படி மெதுவாக ஃபஸ்ட்டு சுத்தமாக உட்கார முடியணும்னா நீங்கள் ஒரு 10 நாளைக்கு உட்காந்து உட்காந்து பழகுனாவே நல்ல ரிசல்ட் வரும். இப்போ இந்த இருக்குல்ல சாக்ரம் லம்பர், இந்த லம்போ சாக்ரல் ரீஜன் வந்து உங்களுக்கு கரெக்டாக இங்கே பார்த்தா தெரியும். இது சாக்ரல் போன், முக்கோண போனு, அதுக்கு மேலே இருக்கிறது லம்பார். L5, L4, L3. இப்போ L5 S1 லெவலில் தான் ஜாயிண்ட் ஆகும் லம்பாரும் சாக்ரமும். இப்போ இது கரெக்டாக இல்லைன்னா லம்போ சாக்ரல் டிஸ்ஃபங்க்ஷன் ஆகும். இதனால என்ன கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னா டோட்டலாக நம்மளுடைய கீழே இடுப்பு கீழே உள்ள சிஸ்டமே பாதிக்கப்பட்டுன்ற மாதிரி தான். ஏன்னா அது வழியாக தான் நரம்பு போகுது, எல்லாமே பாதிக்கும். அப்போ இந்த பயிற்சி வந்து எதுனா இந்த லம்போ சாக்ரல் டிஸ்ஃபங்க்ஷனை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிடலாம். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா செவத்தில் ஏறி உட்காந்துக்கிட்டு காலை நல்லா அகலமாக வச்சுக்கிட்டு இது மாதிரி போயிட்டு காலை கீழே தொட முயற்சி பண்ணணும். உங்களுக்கு முடியலைன்னா பின்னாடி வந்துடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணீங்கன்னா அப்புறம் இங்கே வலி வந்துடும். அதனால் வலி இல்லாமல் நைஸாக செய்யணும். முழங்கால தூக்கக்கூடாது. இது மாதிரி மெதுவாக போயிட்டு ஒரு 3 முறை செஞ்சுட்டோமா திரும்ப மேலே ஏறிக்கிட்டு திரும்ப ஒரு 3 முறை இது மாதிரி செஞ்சு செஞ்சு உங்கள் காலை கீழே தொடுற வரையும் நீங்கள் நல்லா வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வலியும் போயிடும். முழங்கால் வலியும் முழங்கால் ஸ்ட்ரைட் ஆகிடும். இது வாரத்தில் ஒரு நாளைக்கு 3 வேளை செஞ்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் செஞ்சுட்டு அப்புறம் வாரம் வாரம் ஒரு 2 முறை செஞ்சாவே உங்களுக்கு உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நீடிலிங் பண்ணி தசையெல்லாம் ஃப்ரீ பண்ண பிறகு தான் பண்ணணும். தசையை ஃப்ரீ பண்ணாமல் நீங்கள் சட்டாக்குன்னு நார்மல் ஆளுக்கு சொல்லி கொடுத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பெரிய டேமேஜ் ஆகும். ஓகே.